நூற்று முப்பது கோடி மக்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து லட்சாதிபதியாக்குவதாக சொன்ன வாக்குறுதியை பாஜக நிறைவேற்றவில்லை என்று திமுக செய்தி தொடர்பு குழு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் விமர்சித்துள்ளார். பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த டி கே எஸ் இளங்கோவன், நூற்று முப்பது கோடியை மூன்று கோடியாக குறைத்து விட்டீர்களா என்று கேள்வி எழுப்பினார். கடந்த பத்து ஆண்டுகளில் பிரதமர் மோடி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும், சொல்லும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பதுதான் அவர்களின் சாதனை என்றும் அவர் கூறினார். பாஜகவின் தேர்தல் அறிக்கை ஜூம்லா அறிக்கை என ஆம் ஆத்மி விமர்சனம் செய்துள்ளது. இதுகுறித்து டெல்லியில் பேசிய ஆம் ஆத்மி அமைச்சர் அதிஷி, ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதாக பத்து ஆண்டுகளுக்கு முன் பிரதமர் மோடி வாக்குறுதி அளித்தார் என்றும், வேலைவாய்ப்பளித்த புள்ளி விவரங்களை ஜூம்லா அறிக்கையில் கொடுக்க கூட அவர்கள் தயாராக இல்லை என்றும் அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் பணவீக்கம் எழுபது சதவீதம் அதிகரித்துள்ளது என்றும், விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவே என கூறிய பிரதமரால் அறிக்கையில் விவசாயிகளின் வருமானத்தை உறுதி செய்ய முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.